மாப்பிள்ளையும் பொண்ணும் வராங்க. அவங்களுக்கு விருந்து வைக்கிறதுக்கு கூட எந்திரிச்சு நிற்க முடியாத நிலைமைக்கு ஆயிப்போச்சு. இந்த அம்மா நல்லா வேற சமைக்காது. இந்த காலோட எந்திரிச்சு நின்று காலு இது செப்டிக் ஆகி காலே எடுக்கிற நிலைமை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கோசரம் தான் இப்படி பெத்த புள்ள விருந்துக்கு வரும்போது ஒழுங்கா சமைச்சு கொடுக்க முடியாத பாவியா நிற்கிறேன் நான். மாப்பிள்ளையும் பொண்ணும் மட்டும்தான் வராங்களா இல்லை குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் வராங்களான்னு வேற தெரியல. இந்த அம்மா ஒழுங்கா வேற சமைக்காதே. நல்லா சமைச்சதுன்னா பரவாயில்ல.
ஆ சொல்லுமா சீதா, கிளம்ப போறீங்களா? சரி சரி. ஆ சரிம்மா, எல்லாத்தையும் வர சொல்லு, நீங்க மட்டும் வராம. ஆ சரிம்மா, சரி சரி. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க எதுவும் வாங்கிட்டுலாம் ஒன்னும் வர வேணாம், கம்முன்னு வந்தா மட்டும் போதும். சரி, ஒரு ஒரு வாரம் இருக்கிற மாதிரி துணிமணி எடுத்துட்டு வாங்க. ஆ சரிம்மா. ஆ
ஏங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
ஆமாம்மா. ஆ சரிம்மா, சரி வைக்கிறேம்மா. ஆ
என்னங்க எல்லாத்தையும் வர சொல்லுங்கன்னு சொன்னா நீங்க பாட்டுக்கு போனை வைக்கிறீங்க.
அட நான் சொன்னேன், அதெல்லாம் வேலை இருக்குன்னு சொன்னாங்களாமா. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கிளம்பிட்டு இருக்காங்களாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்களாமா. சீக்கிரம் சமையல் வேலையை செய்யணும், உக்காந்துகிட்டே இருந்தா எப்படி?
இந்தா வெங்காயம் உரிச்சாச்சு, பூண்டு உரிச்சாச்சு, இந்த தக்காளி மட்டும்தான் உரிச்சு வைக்கணும். என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க?
மட்டன் ரெண்டு கிலோ, அப்புறம் நம்ம தோட்டத்திலேயே ரெண்டு கிலோ நாட்டுக்கோழி அறுத்துட்டேன். அப்புறம் மீன் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் முட்டை ஒரு பன்னெண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
வாழை இலை மசாலாலாம் வாங்கிட்டு வந்தீங்களா?
மசாலா வாங்கிட்டு வந்துட்டு வாழை இலையை மறந்துட்டேன். சரி இதெல்லாம் சமைச்சு வைங்க, நான் போயிட்டு வாழை இலையை அறுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
நீ இந்த காலம் நின்று வேற சமைக்க முடியாது, எப்படி சமைச்சிருவியா? இல்ல வேற யாரையாவது அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை வந்து சமைக்க சொல்லவா?
அம்மா இருக்குல்லங்க, அம்மா நல்லா சமைப்பாங்க, அம்மா சமைச்சிருவாங்க.
உங்க அம்மா உப்பு மிளகாத்தூள்லாம் கரெக்டாவே போடாது, அதை போய் போட்டுக்கிட்டு சரி நான் பக்கத்துல யாரையாவது வர சொல்லவா சமைக்கிறதுக்கு?
ஏங்க பத்து பேருக்கு விருந்தா சமைக்கிறோம், அதெல்லாம் சமைச்சிருவோம். எங்கள் அம்மா நல்லா சமைச்சிரும்.
புள்ளையும் மாப்பிள்ளையும் குறை சொல்லக்கூடாது, விருந்துனா இப்படி இருக்கணும்னு பெருமையா பேசணும், அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்லாத அளவுக்கு எங்க அம்மா செஞ்சிரும்.
டா நில்லுடா, தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் வர போறாங்க, கல்யாணம் முடிஞ்சு. இப்படி வீட்லயே உக்காந்துகிட்டு இருந்தா எப்படி? ஏதாவது வேலை வெட்டிய பாக்கலாம்ல.
ஆமா, என்னை மதிச்சு அப்படியே கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்க, பெருசா பேசுறீங்க. தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளையாம்.
ஆமா, நீ அடுத்த வீட்டுக்காரன், இந்த வீட்டுல இருந்து பத்து தெரு தள்ளி இருக்க, உனக்கு பத்திரிக்கை வச்சு அழைக்கிறதுக்கு. எல்லாம் ஒரே குடும்பமா தானே இருக்கு, ஒரே வீட்டுல. திங்கிறதுக்கு வர தெரியுது, தங்கச்சிக்கு ஒண்ணும் செய்ய முடியல.
ஏங்க இவனுக்கு குடும்பத்து மேல எங்க அக்கறை? இன்னும் எந்த பிள்ளையாவது சிக்குமா, அதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து வீட்டுல நிறுத்தலாமான்ட்டு தான் இருப்பான்.
இங்க பாரு, மாப்பிள்ளையும் பொண்ணும் வரும்போது நீ இங்க இருக்க கூடாது, வீட்டை விட்டு முதல்ல வெளியே போ.
நான் எதுக்கு போகணும்? எனக்கு என்ன தலையெழுத்து அவங்க வந்தா போகணும்னு?
இங்க பாரு, என்கிட்ட அந்த பேச்சு இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. கல்யாணத்துக்கே வந்து எதுவும் பண்ண முடியாது, இப்பயும் எதுவும் பண்ண முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு பையனு நீ இருக்க வீட்டுல? அதுவும் இல்லாம மாப்பிள்ளை முன்னாடி என் பையன் வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல தான் உட்கார்ந்து இருக்கிறான், பெத்தவங்க கிட்ட காசை வாங்கிட்டு தான் செலவழிச்சுக்கிட்டு இருக்கான், போதாத குறைக்கு ஒரு புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரே வாரத்துல அடிச்சு துரத்திட்டான் அப்படின்னு எல்லாம் உன் பெருமையெல்லாம் என்னால சொல்ல முடியாது. தயவு செஞ்சு கிளம்பிரு, இல்லைன்னா வச்சுக்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஆமாண்டா, நீ இங்க இருந்தீன்னா அப்புறம் ஏதாவது ஒன்று பேச போக அப்புறம் சண்டை வம்புன்னு வந்து நிற்கும். அதனால நம்ம சீதா வாழ்க்கை தான் கெட்டு போகும். பையனே இப்படி வளர்த்து வச்சிருக்காங்க, புள்ளையும் அப்படிதான் இருக்கும்னு சொல்லி பின்னாடி நம்ம சீதா வாழ்க்கையே போயிடும். நீ தயவு செஞ்சு வெளியே போயிரு. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீ வீட்டுக்கு வா. அது வரைக்கும் வீட்டு பக்கமே வராத.
கிளம்பு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க. வந்தோனையும் ஏன் கல்யாணத்துக்கு வரல அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் பல பிரச்சனையும் சொல்ல வேண்டியது வந்துரும். தயவு செஞ்சு கிளம்பு, வெளியே போ.
போ, அப்படியே நின்னுகிட்டு இருக்காம.
பாரு, நான் தான் சொல்றேனே, நான் இனிமே அப்படி இல்லப்பா, வேலை வெட்டி பாக்குறேன்பா, என் மாப்பிள்ள என் மச்சான் அப்படின்னு உனக்கு வாயில இருந்து வருது.
அவன் ஒரு உருப்படாத தண்டை சோறு, அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்காதீங்க. மணி ஆயிருச்சு, அந்த கறியை கழுவி வைங்க. எங்க அம்மா வெளியே அங்க தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வந்துரும்.
ஆ ஆ சரி சரி.
அம்மா என்னடி? ஏம்மா அரிசி எத்தனை சின்னமா ஊற போட்டோம்? ரெண்டு படி போடவா? ரெண்டு படி ஆக்கி அப்படியே எடுத்து பழைய சோறாக்கி வெளியே கொட்ட சொல்றிய? ஒரு படி போதும், அதை மட்டும் போடு. ஏம்மா அண்ணன் அண்ணியெல்லாம் இருக்காங்களம்மா, எப்படிம்மா பத்தும்? ஏண்டி அவங்க தான் விருந்துக்கு போறாங்க, நம்ம மூணு பேர் தானே வீட்டுல இருக்க போறோம். ஒரு படி போடு போதும்.
என்னம்மா கிளம்பிட்டாங்களா?
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும், நான் தான் வீடு வலிச்சுக்கிட்டு இருக்கேனே.
மழை வந்துகிட்டு கிடக்குது, எதுக்கு சும்மா வீட வலிச்சுக்கிட்டு இருக்கிற? வத வதன்னு தான் ஆயிட்டு இருக்கும்.
ஆமா, நேத்து அம்புட்டு துணி இங்கேதான் கடந்துச்சு, அவிச்ச நாத்து அடிக்கலையா வீட்டுக்குள்ள, அதான் வீடெல்லாம் தொடச்சு விட்டு சாம்பிராணி போடலான்னு தொடச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு நீ இப்பதான் வீடு வலிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கியா? அதுவும் இல்லாம அவங்க இன்னைக்கு வெளியே போறாங்க.
வெளியே போகும்போது வலிக்க கூடாதுன்னு தான் உடனே வலிச்சுக்கிட்டு இருக்கேன், அவங்க வெளியே கிளம்புறதுக்குள்ள.
சீதா, வெற்றி, ஆ வாரம்பா. என்னப்பா கிளம்பியாச்சா? ஆ கிளம்பியாச்சுப்பா. எம்மாடி தேவையான துணியெல்லாம் ரெண்டு பேத்துக்கு எடுத்து வச்சிட்டீங்கல்ல?
ஆ எடுத்து வச்சாச்சு மாமா.
போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் இருந்துட்டு வந்துருங்க, சரியா?
மாமா அப்பா ஒரு வாரம் இருக்கிற மாதிரி வந்து இருக்க சொன்னாங்க, துணி எடுத்துட்டு வர சொல்லி.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, ஒரு வாரம் ஒரு மாசம் கூட இருன்னு. அதுக்குன்னு நம்ம அங்கேயே இருந்தோம்னா அவ்வளோதான், மரியாதை இருக்காது. விருந்தோ மருந்தோ மூணு நாள் தான். மூணு நாள் தங்குனமா வந்தோமான்னு இருங்க. வந்து வேலை வெட்டியை பார்க்கணும். அங்க போய் உக்காந்துக்கிட்டு இருந்தா இருக்கிற வேலையும் போயிடும். அப்புறம் சோத்திக்கு சிங்கி அடிக்க வேண்டித்தான்.
வெளியே போ கிளம்பிட்டு இருக்காங்கல்ல, தொடக்கிற வழிய பாரு.
நான் தொடச்சு முடிச்சிட்டேன்.
சரிப்பா, நாங்க போயிட்டு வரோம், போயிட்டு கூப்பிடுறேன். ஆ சரிப்பா.
மாமா போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாமா. அம்மா போயிட்டு வரேன். முட்டை போண்டா எங்கம்மா?
எம்மாடி சின்னவளே,
போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்றாளான்னு பாரு, கொழுப்பு அம்புட்டும் அவங்க ஆத்தாக்காரி மாதிரி எகத்தாளம்.
ஏ முட்டை போண்டா, அண்ணன் போயிட்டு வந்துடுறேன், பாத்து இருக்கணும் சரியா?
ஐயா சாமி, தயவு செஞ்சு கிளம்பு. மூணு நாளைக்கு அப்படியே நிம்மதியா இருப்பேன்.
அப்படியா? போயிட்டு வந்து நீ எப்படி நிம்மதியா இருக்குன்னு பாக்குற. ஏ முட்டை போண்டா நில்லு. டே டேய் மணி ஆயிடுச்சுடா, சீதா வெளியே போயிட்டா பாரு. ஆ சரிப்பா, போயிட்டு வரேன், பாத்து பத்திரமா இருங்க. பாத்து பத்திரமா வண்டியில இருங்கம்மா. பாத்து பத்திரம்டா, வண்டியை சூதானமா ஓட்டிட்டு போகணும். போன உடனே போன் பண்ணுங்க.
ஆ சரிங்கப்பா.
சரி பாத்து போயிட்டு வாங்க.
அப்பப்பா கை காலெல்லாம் வலிக்குது. என்ன உங்க ஆசை மருமவளை வழி அனுப்பியாச்சா?
அதெல்லாம் வழி அனுப்பியாச்சு. வாய் வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பியா? மருமவ நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பா?
இங்க நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவங்க குடும்ப லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
இங்க பாரு, நம்மளும் ஒரு மவளை வச்சிருக்கோம், அப்பெல்லாம் பேசாத.
ம் பேசுறாங்க அப்படியே போறாளே, ஒரு வார்த்தை அத்தை போயிட்டு வரேன் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வந்துச்சு.
நீ அப்படி பேசுறதுனாலதான் அது போயிட்டு வரேன்னு சொல்லல, இல்லைன்னா போயிட்டு வரேன்னு சொல்லியிருப்பா தானே.
எல்லாம் உங்க தங்கச்சி ட்ரைனிங்கு, இப்படி இரு அப்படின்னு அவ சொல்லி கொடுத்துருக்கா, அவ செய்யறா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் தெரிய வரும், அன்னைக்கு இருக்குது.
இங்க பாரு, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம போய் குட்டையை குழப்ப கூடாது, கம்முனு இரு.
ம் நம்ம குட்டையை குழப்புறோம். அவங்க வீட்டு வண்டவாளெல்லாம் நம்ம பையனுக்கு தெரிஞ்சதுன்னா அவனே தண்டவாளத்துல அடிச்சு துரத்திடுவான் இதுங்களை.
அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த இடத்தெல்லாம் கூட்டி விட்டுட்டு இங்க புல்லா மண்டி கிடக்கலாமா, அதான் கொத்தி விடலாம்னு சொல்லிட்டு இந்த குப்பையை மட்டும் கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா நீங்க போய் எதுக்குமா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னம்மா நீ வேற தலையில இம்புட்டு சுமையை தூக்கிட்டு வர, கீழே வை.
இதுல என்னம்மா இருக்கு? சின்ன வயசுல இருந்து நான் செய்யற வேலை தான்.
ஆமா, வீட்டுல தான் நம்ம எத்தனை பேர் இருக்கோம், எங்க கிட்ட சொன்னா நாங்க போய் வேற வேலை எடுத்துட்டு வர மாட்டோமா? நீ எம்புட்டு பெரிய படிப்பு படிச்சிருக்க, நீ போய் இந்த வேலையெல்லாம் செய்யலாமா?
ஐயோ அம்மா, படிப்புக்கும் வீட்டு வேலை செய்யறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சரிங்களா? முக்கியமா சொல்ல போனா படிப்பறிவு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தான் எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் யாருமே நம்மளை கேள்வியும் கேட்க முடியாது, யாரையும் நம்ம டிபெண்ட் பண்ணியும் இருக்கணுன்ற அவசியமும் இருக்காது.
இல்லம்மா, அதுக்குன்னு ரெண்டு கட்டு சம தூக்கிட்டு வர, இன்னும் கொஞ்ச நேரத்துல வேலைக்கு போறேன்னு கிளம்பிடுவ, வீட்லயும் வேலை பார்த்துட்டு இருக்க, உனக்கு அசதி தானம்மா? நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்க மாட்டோமா? நானும் அமுதாவும் எல்லாரும் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு கட்டு தூக்கிட்டு வந்து போட்டோம்னா கிடக்க போகுது.
இல்லம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இங்கே மழை வேற வந்துட்டு இருக்கனால ரோடு அந்த இடத்துல எல்லாம் சரிவெல்லாம் இருக்குது. உங்களால எல்லாம் அங்கிட்டலாம் நடக்க முடியாது. அதனால தான் நானே காலையில் நேரமாக போய் ரெண்டு எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரிம்மா.
காஃபி குடிச்சிட்டிங்களாம்மா?
ஆ குடிச்சாச்சுமா.
சரிம்மா, நான் அதை உள்ள எடுத்து வச்சுறேன். நீங்கள் எந்த வேலையும் செய்யாதீங்க, கம்முன்னு இருங்க, அது போதும் எனக்கு.
ஐயோ இருமா, நான் தூக்கி வைக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்து எனக்கு தூக்கி பழக்கம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
பரவாயில்ல, பொண்ணை நல்லா வளர்த்து வச்சிருக்காங்க. கரிசனம், நல்ல படிப்பு, ரொம்ப அக்கறை, ரொம்ப அழகும் கூட. டாக்டர் படிப்பெல்லாம் படிச்சிருக்கு. இந்த பொண்ணை நம்ம கதிருக்கு கேட்டால் கொடுப்பாங்களா என்னன்னு வேற தெரியல. பாப்போம், கேட்டு பார்ப்போம். அமுதா கிட்ட கேட்டா ஏதாவது தெரியும்ல.
ஏ அடிச்சு தூக்கு, அடிச்சு தூக்கு, அடிச்சு தூக்கு,
அடிச்சு தூக்க தூக்க அடிச்சு தூக்க.
பங்காளி பங்காளி வா, இந்த ஆட்டந்தா எப்போதும் அல்லப்பற.
சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு, அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டாச்சு. இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் கழுவுனோம்னா போதும். மழை வேற நச நச நசன்னு வந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் எடுத்து கழுவி காய வச்சிட்டோம்னா பரவாயில்ல. அதுக்குள்ள அதான் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அதான் பாத்திரத்தெல்லாம் போய் கழுவலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்பா காப்பி எதுவும் வைக்கவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா. இந்த பையன் இன்னும் திருந்தலையா?
என்னப்பா, யாருப்பா?
அதான் இந்த வீணா போய் விளங்காதவன் உன் புருஷன்.
ஏன்பா அவருக்கு என்ன?
அவருக்கு என்னவா, அவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு கிடக்குறான். என்னம்மா இது, மனுஷனா இவனா? தேடி தேடி போய் கல்யாணம் பண்ணுன இவன் பாரு உருப்படவே இல்லை.
ஏப்பா வந்த இடத்துல சந்தோஷமா இருந்துட்டு போறது விடுங்கப்பா.
ஆமா, பெருசா சந்தோஷமா இருக்கிறான். அவன் சந்தோஷமா தான் இருக்கான் காலம் முழுக்க. நீ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குற. நேத்து என்கிட்ட கட்டிங் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கறான். இவன் மனுஷனா? மாமனார் கிட்ட இதான் கேட்கற கேள்வியா?
அப்பா அது ஏதோ விளையாட்டுக்கு சும்மா எதோ கேட்டிருப்பாருப்பா. நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்கப்பா.
விளையாட்டுக்கு அவன் கேட்கறான், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். சுத்தி சுத்தி வந்து அதையே கேட்கறாமா என்கிட்ட. எனக்கு அந்த பழக்கெல்லாம் இல்லை, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமில்ல. இதுக்கு தான் இவனை வீட்டு பக்கமே அனுப்பாத, நீ மட்டும் பையனை கூட்டிக்கிட்டு வான்னு சொன்னேன்.
அப்புறம் வாரேன்றவரை விட்டுட்டாப்பா வர முடியும்? என்னதான் இருந்தாலும் அவர் என் புருஷன் தானப்பா.
ஆமா புருஷன், மண்ணாங்கட்டி புருஷன். ஒழுங்கா படிச்சிருந்தீங்கன்னா இதை விட நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்கும். எங்க என் பேச்ச கேட்ட? படிக்கிற காலத்துல பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு போய் விட்டா எனக்கு தெரியாம சத்துணவுல போயிட்டு சோறள்ளி போடவும் அங்கிட்டு இங்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி நடிச்ச. இப்ப அதுதான் உன் பழப்பு இப்படி இருக்கு.
அப்பா இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அப்புறம் நான் மறுபடியும் இங்கிட்டு வரமாட்டேன்பா.
ஆமா, ஆனா உனா உனக்கு கோவம் வந்துடும். என் புள்ள இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா பெத்த வயிறு பத்திக்கிட்டு தான் எரியும். அந்த புள்ளைய படிச்சு டாக்டர் ஆக்கியிருக்கேன். நீயும் படிச்சிருந்தா உன்னை டீச்சரா ஏதாவது ஒண்ணு ஆக்கியிருப்பேன்ல. நானு
எப்படியா இருந்தாலும் இன்னொருத்தருக்கு கட்டி வைக்கிறது தானே. அந்த மனுஷனை நான் எவ்வளவோ அடிச்சிருக்கேன், என்னென்னவோ பேசியிருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட என்னை அடித்ததும் இல்லை, என்னை எதிர்த்து பேசினதும் கூட கிடையாதுப்பா. என் சந்தோஷம் தான் அந்த ஆளுக்கு முக்கியம்னு நினைக்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷனை குறை சொல்லாதீங்க.
புருஷனை ஒரு வார்த்தை சொல்ல விட்டுறாத. நானா ஏதாவது கண்டிக்கிறேன்னு சொன்னாலும் வேணான்னு சொல்லிடுவ. மாமியாரையும் கண்டிக்க விட மாட்ட, நீயும் திருத்த மாட்ட. இனிமே என்னதான் பண்ண போறேன்னு தெரியல காலம் முழுக்க.
காலம் முழுக்க அவரை நான் உட்கார வச்சு கஞ்சி ஊற்றுவேன். கம்முன்னு இருங்கப்பா.
ஊதாரி புருஷனையும் விட்டு கொடுக்காம இருக்கா என் புள்ள. ஆனா அவன் அங்க ஆடிக்கிட்டு கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். அடிச்சு தூக்கு, அடிச்சு தூக்கு,
அடிச்சு தூக்க தூக்க அடிச்சு தூக்க.
பங்காளி பங்காளி வா, இந்த ஆட்டந்தா எப்போதும் அல்ல.
என்ன சீதா, ஒன்னும் பேசாம அமைதியா வர?
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
புதுசா கல்யாணமானவங்கள எப்படி தெரியுமா கலகலகலன்னு பேசி சிரிச்சுட்டு வருவாங்க. நீ பேசவே மாட்டிக்கிற. நான் தான் உன்கிட்ட வலுக்கட்டாயமா பேசுற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டில் உங்கள் அம்மா தான் எதையாவது ஒன்று நொய்யு நொய்யுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் எனக்கு அந்த மூட் அப்செட்டு.
ஏய், பெரியவங்க ஆயிரத்தெட்டு பேசுவாங்க. நல்லதா இருந்தா காதுல எடுத்துக்கணும், இல்லையா அதை காதுலயே வாங்கி கொடுக்க கூடாது. சும்மா நீ அதெல்லாம் எடுத்துக்காத, சரியா? நம்ம வாழ்க்கை நம்ம சந்தோஷமா வாழணும்னு யோசி.
அதுக்குன்னு உங்கள் அம்மா அப்படியெல்லாம் பேசுவாங்க, காதில் கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருக்க முடியுமா?
ஏய், நீ கல்யாணம் ஆகி வந்து ஒரு மூணு நாள் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள இப்படி பேசினா எப்படி? எங்க அம்மா அது இதுன்னு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் காதுல வாங்கிக்காத, சரியா?
ம் ம்
சரி, நம்ம வீட்டுல நடக்கிற பிரச்சனை, வம்பு சண்டை, எங்க அம்மா பேசுறது அதெல்லாம் நீ வந்து அங்க வந்து சொல்லிட்டு இருக்காத, சரியா? அவங்க நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பாங்க.
பார்க்கலாம்.
பார்க்கலாம் இல்ல, சொல்றத ஒழுங்கா கேட்டுக்கோ. நம்ம குடும்ப விஷயம் நமக்குள்ளதான் இருக்கணும், வெளியில மூணாவது நபருக்கு தெரியவே கூடாது, சரியா? ஏன்னா குடும்பம்னா ஆயிரத்தெட்டு சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். நம்ம இன்னொருத்தர்கிட்ட ஆறுதல் தேடி போய் சொன்னோம்னு வச்சுக்கவே, அவங்க அதையே குட்டையை குழப்பி விட்டு மேற்கொண்டு பிரச்சனையை பெருசாக்கி விட்டுருவாங்க. அதனால மூணாவது மனுஷங்களை நம்ம குடும்பத்துக்குள்ள சேர்க்காம இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பம் சுமூகமா போகும். அதுக்காக சொல்றேன்.
அவங்க ஒன்றும் மூணாவது மனுஷன் கிடையாது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா. உங்களுக்கு ஒன்றுனா உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் அப்பா வர மாதிரி தானே எனக்கு ஒன்றுனா வருவாங்க.
ஏய், உன் குடும்பம் என் குடும்பம்னு சொல்லாத, எல்லாம் ஒரே குடும்பம், நம்ம குடும்பம்.
ம் ம்
எப்பா என்னால முடியல ஆத்தா, தயவு செஞ்சு வீட்டுல நடக்கிற பிரச்சனையும் அங்க சொல்லாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சரி, சீக்கிரமாக போங்க, எங்கள் வீட்டில் காத்துட்டு இருப்பாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் சுஷ்மிதா. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.